அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பீட்ரூட் சாறு எடுத்து ஒரு அல்வா பண்ணலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதில் பீட்ரூட்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி இதோட சாறை எடுத்துடணும். நல்லா மையாக அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இந்த சாறை எப்படி வடிகட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி கரண்டியை மேலே வச்சு நல்லா அழுத்தி அழுத்தினா நல்லா வடிகட்டி வந்துடும். இந்த பாருங்கள், இந்த கிண்ணத்தில் பாதி அளவு இருக்குது. இதே அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துக்கணும். இப்போ ஒரு தட்டில் ஒரு நெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நமக்கு தேவையான நட்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு கூட கொஞ்சம் கசகசாவும் சேர்த்து போட்டு வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அல்வா பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நான் இந்த சாறு சேர்த்துருக்கேன். இந்த சாரோட சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையோட இதில் பாதி அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கரைய விட்டுடலாம். நல்லா கரையணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். இந்த மாவு கட்டிகள் இல்லாமல் இருக்கணும். நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ நல்லா கரைஞ்சதும் நம்ம இதை அடுப்பு மேலே வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கை விடாமல் கிண்டணும் இதை. இல்லாட்டி கீழே அடி பிடிச்சிரும் மாவு இருக்கிறதுனால. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கெட்டியாகும். இது இன்னும் கெட்டியாகணும். இப்போ இதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு இது நெய் சேர்த்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நெய் சேர்த்தா கொஞ்சம் மணமாக இருக்கும். நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறமும் ஒரு ஸ்பூன் சேர்ப்பேன். ஒரு 4 ஸ்பூன் நெய் தான் போட்டிருக்கேன். நெய் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம நட்ஸு தூவிக்கலாம். ஏன்னா தட்டில் வேறு நிறைய நட்ஸு போட்டிருக்கோம். இது உள்ளார போடுறதுக்கான வேண்டி இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கெட்டியாயிட்டு இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். கொஞ்சம் கூட கொஞ்சம் கசகசாவும் சேர்த்துருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எள் இருந்தால் எள்ளும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த சூட்டோடையே நம்ம இந்த தட்டில் சேர்த்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட அந்த கேக் மோல்டு இருந்தால் கூட அதுலேயே போட்டுக்கலாம். நான் எப்போவுமே தட்டில் தான் போடுவேன், சீக்கிரமாக ஆறிடும் இதில். இப்போது இந்த மாதிரி ஒரு நெய் தடவின ஸ்பூனை வச்சு இதை நல்லா நம்ம லெவல் பண்ணிக்கலாம். ரவுண்டாவோ இல்லை சதுரமாகவோ எப்படியும் நம்ம லெவல் பண்ணிக்கலாம். நான் சதுரமாக தான் பண்ணியிருக்கேன். இதை நம்ம கட் கூட பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இதை அப்படியே நம்ம கவுத்து விட்டோம்னா அந்த நட்ஸ் எல்லாம் மேலே வர மாதிரி வந்துடும். பிடிச்சிருந்தால் லைக்.